நிறைய அசம்பாவிதங்கள் வந்து நமக்கு எப்படி இருக்கும்னாக்கா, mainly logistics, under ground civil.
எங்க பார்த்தாலும் ஒரு அசம்பாவிதம் நடந்துகிட்டே இருக்கு. எல்லாரும் ஆசையா கிரிக்கெட் பார்த்தா அந்த கிரிக்கெட்லயும் ஒரு அசம்பாவிதம். சரி சொல்றேன். ஏன் இவ்வளவு மோசமா இருக்கு டைம்?
அதாவது ஒரு பிரச்சனை வந்தால் தானே தீர்வு. அந்த பிரச்சனைங்கிறது வந்து இங்கேயோ அங்கேயோ ஒரு அப்பா இங்கோ அதுவாகி கடைசியில்
This video sponsored by Level Up Learning Center.
வணக்கம் நேயர்களே. இப்போ நம்ம கூட இது ரமணன் அவர்கள் இருக்காங்க, அவர்கிட்ட பேசலாம். வணக்கம் ஜி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சங்கீதா ஜி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். சொல்லுங்க சார், இப்போ நீங்க சொல்லியிருந்தீங்க, ப்ரெடிக்ட் பண்ணியிருந்தீங்க, ஜூன் மாசம் எப்படி இருக்கும், ஜூலை மாசம் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. இப்போ பயமா இருக்கு. இப்ப நடக்கிறதெல்லாம் பார்த்தா எங்க பார்த்தாலும் ஒரே ட்ராஜடியா இருக்கு. இன்ஃபேக்ட் சொல்ல போனா மக்கள் ரொம்ப பயந்து போயிருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஒரு ஃப்ளைட்ல போகணும்னாலும் பயப்படுறாங்க, ஒரு ட்ரெயின்ல போகணும்னாலும் பயப்படுறாங்க. ரொம்ப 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 பயம்ன்றது ஒண்ணு வந்துருச்சு. எங்க பார்த்தாலும் ஒரு அசம்பாவிதம் நடந்துகிட்டே இருக்கு. எல்லாரும் ஆசையா கிரிக்கெட் பார்த்தா அந்த கிரிக்கெட்லயும் ஒரு அசம்பாவிதம். சரி சொல்றேன், ஏன் இவ்வளவு மோசமா இருக்கு டைம்? அட்லீஸ்ட் இந்த ஆகஸ்ட் எப்படி இருக்க போகுது?
ஆகஸ்ட் மாச கிரகச்சாரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா மெயினான பாயிண்ட் என்னதுனாக்கா செவ்வாயும் சனியும் நேர்பார்வை. இது வந்து ரொம்ப ஒரு குரூஷியலான பாயிண்ட். அதனால சனீஸ்வரர் வந்து வக்கரமாக இருக்கக்கூடிய வந்து சூரிய பகவான் வந்து கடகத்தில் ஆரம்பித்து சிம்மத்துக்கு போகிறார் August 16. மேஜர் போர்ஷன் வந்து ஆயில்யத்துலேயும் மகத்துலேயும் இருக்கக்கூடிய ஒரு ஆள். புதன் வந்து அங்கேயே இருப்பார், கடகத்தில் இருப்பார். கடகத்துலேருந்து அப்படி அந்த டைம்லுக்கு வந்து சுக்கிரனும் குருவும் சேர்க்கை நமக்கு வந்து மந்த் எண்ட் வாக்கில் தன்னுடைய சாரத்துக்கே வரக்கூடிய ஒரு அமைப்பு குரு பகவானுக்கு. இங்கே ராகு வந்து பூரட்டாதிலே இருப்பார். கேது வந்து இங்கே பூர்வ. சூரியன் வந்து அந்த August 16 வரும்போது கேதுவும் சூரியனும் சேரக்கூடிய. போன மாதம் பார்த்தோம்னாக்கா நமக்கு செவ்வாயும் கேதுவும் சேரக்கூடிய ஒரு நிலைமையில நம்ம நிறைய இந்த வார் சினாரியோவாக பார்த்தோம். இப்போ சூரியனும் கேதுவும் சேரக்கூடிய அதே மாதிரி யுத்த கிரகமான செவ்வாய் வந்து சனீஸ்வரருடைய இருக்கும்போது நமக்கு வந்து நிறைய அசம்பாவிதங்கள், எஸ்பெஷலி எந்த மாதிரி விஷயங்கள்னாக்கா இந்த ஸ்னோ கேப் மவுண்டன்ஸ், ஓகே, பனிவிழும் மலைகள், மலைகள் மலை இந்தியாவில் தான் இருக்கணும் இல்லை, பூரா எங்கே வேணாலும் இந்த ஸ்னோ கேப் மவுண்டன்ஸ் இருக்கக்கூடிய இடங்கள்.
நார்த்துன்றீங்க. ஓகே, உலகம் பூரா.
ஏன் இப்போ அண்டார்டிகா அந்த இதுலேயே வந்து இருக்கக்கூடிய அந்த பனி இது வந்து உருகி வரக்கூடிய ஒரு பார்ட், குண்டு வெடிப்புகள் விஷயம்ல. அதே மாதிரி நிறைய அசம்பாவிதங்கள் வந்து நமக்கு எப்படி இருக்கும்னாக்கா mainly logistics, underground civil engineering மட்டும் பண்ணிட்டு இருப்பாங்க, சப்ளை பாடியம் இந்த மாதிரியான இடங்கள் இதுலெல்லாம் வந்து வரக்கூடிய ஒரு மாதிரி. அதே மாதிரி மேஜர் டெசிஷன் மேக்கிங் கவர்மெண்ட் இதில் வந்து சேஞ்சஸ், எஸ்பெஷலி டிஃபென்ஸ் ரிலேட்டட் இதுதான், போலீஸ் இதுதான், இந்த மாதிரியான விஷயங்கள், மெடிசன் ரிலேட்டட் இல்லை, இதெல்லாம் வந்து பார்ப்பாங்க. அதே மாதிரி புதுசாக ஒரு மருந்து ஏதாவது ஒன்று கண்டுபிடிக்கலாம், ஹார்ட் ஃபங்க்ஷனிங் ரிலேட்டடான விஷயங்கள் ஏதாவது. அதே மாதிரி ப்ரீதிங் ரிலேட்டட் இப்போ ஏதாவது ஒரு மெடிசன் கண்டுபிடிச்சு நம்ம வாய்ப்பு உண்டு. நமக்கு இருக்கக்கூடிய சூழல்ல புதனும் அங்கேயே இருக்கிற கடகத்திலேயே இருக்கும்போது அவர் கொஞ்சம் வக்கரமாகி மேலே கீழும் இருக்கிறதுனால கொஞ்சம் கம்யூனிகேஷன் இஷ்யூஸ் டிலே ஆகுறது, லேக் ஆகுறது, அதனால ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வர்றது பெரிய பெரிய நாடுகளுக்கு இடையில, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. ட்ரேட்லேயோ டெசிஷன் மேக்கிங்ல வந்து அதனால ஒரு டிலே ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பு. நமக்கு வந்து சுக்கிரனும் குருவும் சேர்ந்து இருக்கிறதுனால gold prices, jewellery prices, silver prices இதெல்லாம்
குறையும் சொல்லுங்க.
ஏறிடும், ஏறிடும், நல்லா ஏறிடும்.
ஐயோ.
அதுக்கும் மேலே குரு வந்து தன்சாரத்துக்கே வரும்பொழுது நல்லா ஏறிடும். அதே மாதிரி ஆமாம், அதே மாதிரி சுகர் ஸ்டாக்ஸ்லாம் இருக்கு இல்லையா, சுகர் ஸ்டாக்ஸு இதெல்லாம் வந்து ப்ரைஸ் ஏறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. டயபெட்டிஸ்னால நிறைய பேர் கஷ்டப்படக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்கு இந்த டைம் பீரியட்.
எல்லா நட்சத்திரங்களும் சந்திரன்.
ஜென்ரலாக. அதே மாதிரி நமக்கு வந்து மேஜர் ப்ராப்ளம்ஸ் வந்து இந்த ருமேட்டிக் இஷ்யூஸ் ரிலேட்டடாக வருது. அதே மாதிரி கேன்சர் ரிலேட்டட் ஃபைண்டிங் ட்ரக்ஸும் கண்டுபிடிக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு, அந்த மாதிரியான ஒரு அமைப்பும் இந்த போன் மேரோ டிரான்ஸ்பிளான்ட் பற்றி இது விஷயம் இனோவேட்டிவாக அவங்க கண்டுபிடிச்சிருக்கேன், இதனால இது பெட்டராக அப்படிங்கிற ஒரு ரிசர்ச் ஃபவுண்டேஷனாவது ஒன்று வரும், which will help for future. இந்த மாதிரியான விஷயங்கள் வரும். பொதுவாக வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பாதம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஆன்டி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஒரு நீண்ட நாள் நீடிக்கும். ஃப்ராக்சர்ஸு, லிகமெண்ட் டேர்ஸு, இந்த மாதிரியான விஷயங்களும் வாய்ப்பு நிறைய. இதெல்லாம் நம்ம இப்போதைக்கு பொதுவாக பார்க்கக்கூடிய விஷயம்.
மெடிக்கல் இண்டஸ்ட்ரி பொறுத்தவரைக்கும் கொஞ்ச நல்லா இருக்கும்னு சொல்றீங்க. நல்லா எல்லாமே மெடிக்கல் ரிலேட்டடா நல்லா இருக்கு.
<laughs>
மத்தபடி நம்ம ஜூன் ஜூலையை பார்த்து அதே மாதிரி ஏதாவது திருப்பி வரக்கூடிய இது உண்டா? ஆரஞ்சு மாதிரி ஏதாவது?
வார் சினாரியோ இருக்குங்க. பாம் பிளாஸ்ட் இருக்குன்னு சொல்லிட்டேன், வார் சினாரியோ இருக்குன்னு சொல்லிட்டேன். இதுக்கு மேலே என்ன தெளிவாக சொல்லுங்க?
எப்படி நாங்க நிம்மதியா இருக்கீங்க? நீங்க நிம்மதியா இருக்கிறதுக்கு ஏதாவது ஒரு பரிகாரம் சொல்லுங்க.
மெயினாக வந்து சுப்பிரமணியரை பூஜை பண்ணணும். சுப்பிரமணிய புஜங்கம் படிப்பது, சுப்பிரமணியர் ஸ்தோத்திரம் படிப்பது, சுப்பிரமணியா க்ஷேத்திரத்துக்கு போய் வருவது, ஆறுமுக நாயனாரை வழிபடுவது, இதெல்லாம் நிகழ்ச்சி. இதெல்லாம் ஒரு நிகழ்ச்சி. இதை வந்து ரெகுலராக பண்ணிக்கிறது. அதே மாதிரி உலக க்ஷேமத்துக்காக வேண்டி சண்டி ஹோமம் பண்ணுறது, அதிருத்ரம் பண்ணுவது, இது ரெண்டும் பண்ணாக்க நிறைய விஷயங்கள் இந்த சினாரியோஸ் வந்து Government related, political related இதில் வந்து பெரிய பெரிய விஷயங்கள்லாம் வந்து பாலிசி மேக்கிங் டெசிஷன்ஸ்லாம் இந்த மாதம்.
கெரியர்ல
அதாவது ஒரு பிரச்சனை வந்தால் தானே தீர்வு. அந்த பிரச்சனைங்கிறது வந்து இங்கேயும் அங்கேயும் ஒரு அப்பா இதுவாகி அதுவாகி கடைசியில் ஒரு செட்டில்மெண்ட் போகக்கூடிய ஒரு குருவும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு காலங்கிறதுனால ஒரு பீஸ்ஃபுல் செட்டில்மெண்ட் வரக்கூடிய ஒரு அமைப்பு. கொஞ்சம் அப் அண்ட் டவுன் இருக்கும், கொஞ்சம் ஈகோ பார்ப்பாங்க, நீ அந்த கொஞ்ச நேரம் சொல்லிக்குவாங்க. கடைசியில் ஒரு கிரேட்டர் குட்டுக்காக வேண்டி அதை வந்து செட்டில் பண்ணி
ஜூனை கம்பேர் பண்ணும்போது ஆகஸ்ட் பெட்டரா இருக்குன்றீங்க அப்படின்னு எடுத்துக்கலாம்.
அதை பார்க்கிறவருடைய கண்ணோட்டத்தை
இப்போ கடகராசி நேயர்களுக்கு இப்ப டைம் எப்படி இருக்கு? இந்த ஆகஸ்ட் மாசம் எப்படி இருக்க போகுது? இன்னும் நல்லா சொல்லுங்க சார்.
கடகராசிக்கு நெஞ்சு லக்னத்திலேயே வந்து சூரியன் இருப்பார் ஆகஸ்ட் 16 வரைக்கும். புதன் அங்கேயே இருக்காரு. அதே மாதிரி 16க்கு அப்புறமா வந்து சூரியன் ரெண்டாம் இடத்துக்கு போயிடுவார். இந்த கேது போடு சேர்ந்திருப்பாரு ஒரு நாளைக்கு. அதுக்கப்புறமா வந்து மூணாம் இடத்துல செவ்வாய் இருப்பாரு.
பார்த்தா பயமா இருக்கே.
அவரை வந்து சனீஸ்வரர் பார்க்குறாரு. அவங்களுக்கு எட்டாம் இடத்தில் ராகு, அது வந்து சனீஸ்வரர் டெம்ப்ளேட் பண்ணிக்கிட்டே இருப்பாரு. 12ஆம் இடத்துல குவியன் சுக்கிரன். சூப்பராக இருக்கு போமே. Expenditure month.
செலவு செலவு இருக்குது, லோன் வேணும்னா கிடைக்கும்.
மச்சான்.
அதே மாதிரி அது வந்து வாகனம் வாங்குவதற்கோ வீடு வாங்குவதற்கோ லோன் கிடைக்கலாம். அடுத்து இவங்க கேட்டு. அதே மாதிரி நிறைய விஷயங்கள் இவங்களுடைய பார்ட்னர்களுடைய ஃபேமிலி ப்ராப்பர்ட்டியாக இருக்கலாம், இல்லாட்டி ஃபேமிலி ரிலேட்டட் இஷ்யூவாக இருக்கலாம். அதான் ஹேண்டில் பண்ண வேண்டிய ஒரு சூழல் இந்த டயத்தில் இருக்குது. லீகல் இஷ்யூவாக கூட இருக்கும். அதை வந்து செட்டில் பண்ணியே தீர அதனால் போஸ்ட்போன் பண்ணதை வந்து இப்போ வந்து பார்க்க வேண்டிய ஒரு அவசியம். 12 கூடியவரே லக்னத்தில் இருக்கிறதுனால ஒரு ஃபாரின் டூர் இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள். 9 புள்ளியர் 12, அதே மாதிரி சுக்கிரன் 12லேயே இருக்கிறதுனால சுப செலவுகள் ஆகுவதற்குரிய ஒரு வாய்ப்பு. மூணாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய், இன்னைக்கு வந்து யோகாதிபதியான செவ்வாய் மூணாம் இடத்துல சனீஸ்வரர் பார்க்குறார் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் மன தைரியம் இருக்கும். ஆனால் இருந்தாலும் ஒரு திகில் இருக்கும், பண்ணணுமா வேண்டாமா, லாஸ்ட் மினிட் வரைக்கும் போயிட்டு கமாண்டா லெட்ஸ் போயிட்டு திரும்பி பண்ணணுமா வேண்டாமா அப்படின்னு ஒரு யோசிக்கக்கூடிய ஒரு அமைப்பு வரும். அதே மாதிரி கொஞ்சம் ஆரோக்கியம், இவங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுடைய ஆரோக்கியத்தை கொஞ்சம் கவனிச்சுக்க வேண்டிய ஒரு சூழல். அஞ்சுக்குடைய செவ்வாய் தான் அவருக்கு அப்படிங்கிறதுனால டெசிஷன் மேக்கிங் கான்ஃப்ளிக்ட்ஸ் வந்து இருக்கு இந்த மாதம். அதே மாதிரி எக்ஸ்பெண்டிச்சர் நல்லாவே இருக்குது, ட்ராவல் இருக்குது, பிரச்சனைகள் லீகல் கேசஸ் ஏதாவது இருந்ததுன்னா அதை ஹேண்டில் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன். குடும்ப சூழ்நிலைகள் பெட்டராயிடும், ஃபண்ட் ஃப்ளோ பெட்டராயிடும். எக்ஸ்பெண்டிச்சர் இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி இன்கம் மாதிரி கொடுத்துட்டு அவ்வளோதான். இல்லையா దీనికి దానికి సరిపోయింది அப்படின்னு சொல்லிக்க வேண்டியதான். இதுவும் வந்து சரியா போச்சு. சின்ன சின்ன விஷயங்கள் ஃபேமிலியில் இருக்கிறவங்களுடைய ஹெல்த்தை வந்து மாஸ்டர் செக்அப் பண்ணிக்கிறது, டென்டல் கேர் பண்ணிக்கிறது, கண்ணு செக்அப் பண்ணிக்கிறது, ஹார்ட் இதெல்லாம் செக் பண்ணிக்கிறது, இந்த டைப்பில் பண்ணிக்கிறது நல்லது. ஆகஸ்ட் 6 அப்புறம் பண்ணிக்கிறது நல்லது. எப்போ வந்து புரியாது.
ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப் ஸ்மூத்தாக போகும்.
ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப் என்னமா எல்லாருக்கும் ஸ்மூத்தாக போகுது, நீங்களும் கேட்குறேனே. சரி, கொஞ்சம் இருக்கும், அப் அண்ட் டவுன் இருக்க தான் செய்யும். It's not worse, it
அதுக்காக மக்கள் கொஞ்சம் சந்தோஷப்படுவாங்க.
is not best. எப்பவும் போல இருக்கக்கூடிய இருக்குமே தவிர ரொம்ப வர்ஸ்டாக போகாம லீகல் இஷ்யூஸ் இதெல்லாம் மட்டும் இருந்ததுன்னா கொஞ்சம் அதெல்லாம் கொஞ்சம் மைண்டை வந்து ஆக்குபை பண்ணி வைக்க அதற்குரிய செலவுகளும் வந்து சேர்ந்து வந்து இந்த டைம் இருக்கு.
ஸ்டடீஸ், ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாமே தான்.
ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ஸ்டடீஸ் ஓரியன்டாக போகிறவங்களுக்கு கொஞ்சம் ஒரு நவம்பர் மாதம் வாக்கில் பார்த்தாங்கன்னா
ஓகே, கொஞ்சம் பொறுத்து பாருங்க.
இப்போ வந்து அதுக்குரிய சூழல் வந்து மேலும் கீழுமாங்க. டாக்குமெண்ட் வந்தது, வரல, இருக்கு ஆனால் இல்லை, திரும்பி அனுப்புங்க அப்படிங்கிறது.
ஓகே.
அனுப்பிச்ச உடனே ஏன் திரும்பி அனுப்பிச்சிங்க, இங்கே தான் இருக்கே அப்படிம்பாங்க. இந்த மாதிரியான உரையாடல்கள், இந்த மாதிரியான இழுத்தடிப்பு தேவையோ தேவையில்லையோ நடக்கும்.
இழுத்தடி பார்த்து.
அதனால கொஞ்சம் மென்டல் அப்செட்.
சரி, கடகத்துக்கு நீங்க எவ்வளோ சார் தரீங்க 100க்கு?
100க்கு எக்ஸ்பெண்டிச்சர் நல்லா இருக்குது, சுப செலவுகள் நல்லா இருக்கட்டும்னு சொல்லிட்டு நானும் இவங்களுக்கும் ஒரு 70% தரேன்.
70ஆ? Thanks sir, ரொம்ப நல்லா சொன்னீங்க.